அனைவருக்கும் இனிய வணக்கம். Myv3ads உறவுகளே, ஓஎம்ஆ, பிஎம்ஆ மற்றும் ஜிஎம், டிஎம், சிஎம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் பயணித்து வந்திருக்கும் அனைவருக்குமே என்ன சொல்லிக்கிறோம்னா, நம்ம Myv3 adsல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 நாட்களாகவே அப்டேஷன் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த பேக்கெண்ட் அப்டேஷனுங்கிறத வந்து நிச்சயம் புதிதாக வந்தவர்களுக்கு கொஞ்சம் புரியாமல் இருக்கலாம். அதே ஒரு வருடம் 2 வருடம் தொடர்ந்து பயணித்து வரும் அனைத்து Myv3ads உறுப்பினர்களுக்குமே நிச்சயம் அப்டேஷன் வரும்போது எப்படி பண்ணணுங்கிறது தெரிஞ்சிருக்கலாம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்படி ஒருவேளை புதிதாக வந்திருப்பவர்களுக்கு ஓப்பன் ஆகலை, சீலிங் போட முடியல அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அந்த ஆப்போட மெனுவை ஓப்பன் பண்ணி அந்த 3 கோடு இருக்கும் ரைட் சைடில் டாப்பில், அதை கிளிக் பண்ணி மறுபடியும் லாக் அவுட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். மெனுவில் லைனாக பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிங்க. திருப்பி அகைன் ப்ளே ஸ்டோர்லேயோ அதில் வந்து நீங்கள் போயிட்டு நீங்கள் Myv3adsன்னு அடித்து ஓப்பன் கொடுத்து கூட வரலாம். ஸோ அப்படி வந்தீங்கன்னா அதில் உள்ளே வந்தவுடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கேட்கும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் எப்பவும் போல் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை ஒரு டைரியிலையோ ஒரு நோட்லேயோ ஒரு குறிப்புகளாக ஒரு நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ முடிஞ்சால் உங்களோட மொபைல்லையே சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்படி இருக்கிறத எடுத்து நீங்கள் கரெக்டாக அதை ஃபில் பண்ணி யூசர் நேம் ஃபில் பண்ணி பாஸ்வேர்டு ஃபில் பண்ணி லாகின் கொடுங்க, நிச்சயம் ஓப்பன் ஆகும். ஸோ எகெயின் நீங்கள் அந்த மெனுவில் இன்னொரு விஷயம், இது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியர் கேப்சா அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அந்த கிளியர் கேப்சாங்கிறது வந்து நீங்கள் நிறைய விளம்பரங்கள் பார்த்துருப்பீங்க தொடர்ந்து. ஸோ அது என்னென்னா, அந்த கிளியர் கேப்சாவை வந்து கிளியர் கேப்சா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா எஸ் அண்ட் நோ கொடுக்கும். அந்த எஸ் அண்ட் நோ அப்படிங்கிறதுல எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கிளியர் கேப்சாவில் வந்து இதெல்லாம் ஜங்கீஸ் எல்லாம் கிளியர் ஆயிரும். ஸோ அப்படி ஆகும்போது அடுத்த ஆப்ஷனாக உங்களுக்கு எகெயின் ஓப்பனில் வரும். அப்படி ஓப்பன் பண்ணி நீங்கள் இது பண்ணும்போது நிச்சயம் ப்ளே ஆகும். ஸோ அப்படி ஆகும்போது நீங்கள் இன்றைய ஏர்னிங்ஸ் சீலிங் அமௌண்ட் என்னவோ அதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். முடிந்தவரை மார்னிங்லேருந்து ஒரு ஆஃப்டர்நூன் ஈவினிங்குள்ளேயே மேக்ஸிமம் முடிக்க பாருங்கள். ஈவினிங்க்கு மேலே பண்ணிக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா அப்டேஷன் போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஸ்லோ டவுன் சர்வர் ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் அனைவருமே இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இந்த ஒரு ஆப்ஷன். அதே மாதிரி ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் Myv3adsன்னு அடித்து நீங்கள் வரலாம். இல்லை அன்இன்ஸ்டால் பண்ணி கூட வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களோட நோட் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, ஸோ அதை நீங்கள் ஃபில் பண்ணி கூட வரலாம். ஸோ இப்படி ஒரு 3 விதமான முறைகளை பயன்படுத்தி நீங்கள் செயல்படுத்தலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் மேலும் என்னோட பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிச்சயம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில், கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் பதிவிடலாம். நீங்கள் தமிழில் பண்ணாலும் சரி, இங்கிலீஷ் பண்ணாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம் நிறுவனத்தின் மீது நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கும், நிறைய அவதூறுகளை பரப்பும் நிறைய யூடியூபர்ஸ் உள்ள புகுந்து என்னென்னமோ சொல்லுவாங்க. அதையெல்லாம் நீங்கள் காதில் கேட்டுக்கொள்ளாமல் தொடர்ந்து உங்கள் நேரத்தை வீணாக்காமல் உங்கள் செயல்களில் சிறப்பாக செயல்படுங்கள். நிச்சயம் இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்குள் நிச்சயம் ஒரு நல்லதோர் ஒரு விடியலாய் நம் நிறுவனத்தின் எம்டி சாருக்காக எல்லாருமே ப்ரே பண்ணி நிச்சயம் அவர் வருவார். அதே போல் உங்கள் செயல்கள் உண்மையாக இருங்கள். அதே போல் உறக்கச் சொல்வோம் இந்த உலகிற்கே என்று நிச்சயம் மீண்டும் அவர் வருவார் என்பதை இந்த நேரத்தில் என் கண்ணீர் மல்க நான் என்னுடைய கருத்துக்களை நான் சொல்லியிருக்கிறேன். பிடித்தால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிச்சயம் இது வியூஸ்க்காகவோ இல்லை சப்ஸ்கிரைப்காகவோ இந்த சேனலை நான் வச்சிருக்கல. நிச்சயம் என் நிறுவனம் உண்மையை உறக்கச் சொல்ல வேண்டும். ஏன்னா தேவைப்பட்ட நேரத்தில் என் உரிமைக்காகவோ இல்லை இந்த தமிழ்நாட்டில் மொத்தம் 50 லட்சத்துக்கும் மேலே இதில் பயனடைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அனைவருக்குமே இது தேவைப்படும் என்பதற்காகத்தான் நான் சில நேரங்களில் நான் அப்டேஷன் கொடுக்குறேன். நிச்சயம் நாம் வெல்வோம் என்பதை மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். தீமைக்கும் நன்மை செய், வாழ வைத்து வாழுங்கள் என்பதை கோட்பாட்டாக நாம் அனைவரும் செயல்படுவோம் என்று இந்த நேரத்தில் உறக்கச் செல்வேன். நன்றி, வணக்கம்.